கான்ட்ராக்டோட எஃபெக்ட் வந்து வர வர செப்டம்பர் வரைக்கும் தான். வர செப்டம்பர்ல மறுபடியும் இன்னொரு செட் ஆஃப் பிளேயர்ஸ் அறிவிக்கப்படுவாங்கங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். ஏ பிளஸ்ல இப்ப இருக்கிறது வந்து Rohit Sharma, Virat Kohli, ஜட்டு அண்ட் Bumrah, இந்த நாலு பேர் இருக்காங்க. இந்த நாலு பேரும் எந்த பேசிஸ்ல ஏ பிளஸ்க்கு உள்ள வந்திருக்காங்கிறது ஒரு பெரிய மில்லியன் டாலர் கொஸ்டின்.
இப்ப இவங்க மூணு பேருக்கு கொடுத்ததுனால அஹ், கொடுக்க வேண்டிய பிளேயர்லாம் அடி வாங்குறாங்கல்ல இந்த இடத்துல.
மூணு ஃபார்மேட்லும் ஆடுறவங்க எல்லாரும் A plus வர முடியாது. ஆனா ஏ பிளஸ்ல இருக்கிறவங்க மூணு ஃபார்மேட்டும் ஆடக்கூடியவங்களா இருக்கணும். நீங்க இதுல இருந்து இன்னொரு விஷயம் என்ன தெரியுது அப்படின்னா, ஆயிரம் தான் நம்ம கத்தினாலும் கதறினாலும் Rohit Sharma தான் டெஸ்ட் டீமை லீட் பண்ண போறாரு. பில இருந்த ரிஷப் Pant ஏக்கு ப்ரொமோட் ஆயிருக்கு. அது என்ன காரணம் அப்படிங்கிறது புரியல யாருக்கும். ஏன்னா ஒன் டே கிரிக்கெட்லயும் உள்ளேயும் வெளியுமா இருக்காரு அவரு. டெஸ்ட் கிரிக்கெட்லயும் அதே மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவர் கிடையாது. அது வந்து ஸ்ரேயாஸ் ஐயரை பொறுத்த வரைக்கும் அவுட் அண்ட் அவுட் அவருடைய பர்ஃபார்மன்ஸ்னால வந்திருக்காரு.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். B C C I central contract twenty four twenty ஃபைவ்க்கான list வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த லிஸ்ட்டை பத்தி நம்ம டீட்டெயிலாக பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் Ramesh சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர்.
சார், இந்த BCCI கான்ட்ராக்ட்கான இந்த பிளேயர்ஸோட லிஸ்ட் வந்திருக்கு. இந்த லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க எப்படி பாக்குறீங்க இதை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்?
இந்த லிஸ்ட் போறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும். இது வந்து for the year two thousand twenty four twenty five, ஓகேவா? இது this is not for twenty five twenty six.
Correct correct.
Okay, so இது வந்து என்ன அர்த்தம்னா, யூஸ்வலா இந்த சென்ட்ரல் கான்ட்ராக்டுங்கிறது செப்டம்பர் டு செப்டம்பர் தான் உண்டு. போன செப்டம்பர்ல ப போட்டிருக்க வேண்டிய லிஸ்ட் இது, அந்த கான்ட்ராக்ட் அதுல இருந்து கிட்டத்தட்ட ஆறு ஏழு ஏழு மாசம் தள்ளி போச்சு. இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுல வந்து இது எப்படின்னா ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. பின்னாடி அது போன வருஷம் செப்டம்பர்ல இருந்து எஃபெக்ட் உண்டு இதுக்கு. இன்னைக்கு எடுத்திருக்கிற இந்த டீமுக்கு போன செப்டம்பர்ல இருந்து எஃபெக்ட் உண்டு. ஏன்னா அதுக்கப்புறம் அந்த அதாவது அதுக்கப்புறம் சில அந்த பிஜிடி எல்லாம் நடந்தது இல்லையா, அந்த பிஜிடி நடந்திருக்கும் போது அதுல ஆடின பிளேயர் கான்ட்ராக்ட்ல இல்லாத பிளேயரா காமிச்சிடும் இல்லைன்னா சிஸ்டம். அதனால ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்டோட பின்னாடியில இருந்து அந்த பெனிஃபிட் அவங்களுக்கு வரா மாதிரியான ஒரு இது அறிவிப்பு இது. இது எது இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த ஸ்குவாட் இந்த இந்த கான்ட்ராக்டோட எஃபெக்ட் வந்து வர வர செப்டம்பர் வரைக்கும் தான். வர செப்டம்பர்ல மறுபடியும் இன்னொரு செட் ஆஃப் பிளேயர்ஸ் அறிவிக்கப்படுவாங்கங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப போங்க.
சார், மொத்தம் நாலு கிரேடு பிரிச்சிருக்காங்க. A plus, A and B, C அப்படின்னு நாலு கேட்டகரி பிரிச்சிருக்காங்க. இந்த நாலு கேட்டகரியில அந்தந்த பிளேயருக்கான கேட்டகரி வந்து கொடுத்துருக்காங்க. இதுல சர்ப்ரைஸான ஒரு பிக் அப்படின்னா என்ன பாப்பீங்க நீங்க?
இல்ல, நீங்க முதல்ல நம்ம வியூஎஸ்க்காக அந்த பிளே இந்த லிஸ்ட்டை படிச்சிருங்க. அந்த முப்பத்தி நாலு பேரை அந்த அந்த A plus ஏ பிசின்னு சொல்லிட்டு படிச்சிருங்க. அதுக்கப்புறம் பேசினாதான் அது கிளாரிட்டி இருக்கும்.
Okay sir, Grade A பார்த்தோம்னா Rohit Sharma, Virat Kohli, Bumrah, Jadeja இவங்க வந்து A plus கிரேட்ல இருக்காங்க. Grade A பார்த்தோம்னா முகமது சிராஜ், ராகுல், சுப்மன் கில், ஹர்திக் பாண்டியா, முகமது ஷமி அண்ட் ரிஷப் Pant இவங்க வந்து Grade A. அடுத்த Grade B பார்த்தோம்னா சூரியகுமார் யாதவ், குல்தீப் யாதவ், அக்ஷர் பட்டேல், ஜெய்ஸ்வால் அண்ட் shreyas iyer இவங்க வந்து Grade B. Grade சில பார்த்தோம்னா ரிங்கு சிங், ரவி பிஷ்னோய், ஹர்ஷ்தீப் சிங், சர்ஃப்ராஸ் கான், ஆகாஷ்தீப், திலக் வர்மா, வாஷிங்டன் சுந்தர், பிரசித் கிருஷ்ணா, நிதிஷ்குமார் ரெட்டி, வருண் சக்கரவர்த்தி, ருதுராஜ் கெய்க்வாட், முகேஷ் குமார், ரஜத் பட்டிதார், இஷான் கிஷன், சிவம் துபே, சஞ்சு சாம்சன், துருவ் ஜூரல், அபிஷேக் சர்மா, ஹர்ஷித் ராணா இவங்க வந்து Grade C. இது சார், இதுதான் சார் இந்த பிளேயர்ஸோட கான்ட்ராக்ட் லிஸ்ட்.
ஓகே, இப்போ இதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா போன வருஷம் கான்ட்ராக்ட் லிஸ்ட்ல வந்து இல்லாத ஒரு மூணு பேர் எடுத்துக்கோங்க. சண்டை போட்டு அந்த நம்ம போர்டு வந்து ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குற மாதிரி எடுத்தது வந்து ஸ்ரேயாஸ் ஐயர் அண்ட் இஷான் கிஷன் ரெண்டு பேரும் நீங்க டொமஸ்டிக் கிரிக்கெட் ஆடணும், அந்த அந்த ஒரு பெரிய இஷ்யூ நடந்தது. அதை பத்திலாம் நம்ம ரெண்டு மூணு தடவை பேசியிருக்கோம். அந்த மாதிரி நடந்து அவங்க அவங்க மூணு பேரையும் அந்த கான்ட்ராக்ட்ல இருந்து எடுத்துட்டாங்க. அதுல இருந்து இஷான் கிஷன் அண்ட் ஸ்ரேயா சர்மா சாரி shreyas iyer ரெண்டு பேரும் உள்ள வந்திருக்காங்க இந்த இந்த வாட்டி. அது வந்து ஸ்ரேயாஸ் ஐயரை பொறுத்த வரைக்கும் அவுட் அண்ட் அவுட் அவருடைய பர்ஃபார்மன்ஸ்னால வந்திருக்கு. டொமஸ்டிக் கிரிக்கெட்ல அவர் பண்ணது, அவர் அடிச்ச கப்பு, ஆஸ் அ கேப்டன் அவர் பண்ணின பர்ஃபார்மன்ஸ், அவரோட ஆஸ் அ பேட்ஸ்மேன் அவருக்கு அடிச்ச ஸ்கோர்ஸ், சாம்பியன்ஸ் டிராஃபில அடிச்சு கொடுத்தது அகேன்ஸ்ட் பேர் என்ன, அதுக்கு முன்னாடி நடந்த சீரீஸ் ஒன்று ஆடினாரு. ஸோ இதெல்லாம் நீங்க அவருடைய பேட் பேட்டிங்கோட ப்ராபஸ்னால அவர் வந்து டேஷ் பண்ணி உள்ள வந்திருக்காரு இந்த கான்ட்ராக்ட் உள்ள. Full credit to him. Ishan கிஷனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு டொமஸ்டிக்ல பண்ணியிருக்காரா, அந்த அளவுக்கு இன்னும் இன்டர்நேஷனல் பண்ணியிருக்காரா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்க்ளூடிங் இப்ப ரீசெண்டா நடந்துட்டு இருக்கிற ஐபிஎல்ல பொறுத்த வரைக்கும் கூட அதையும் சேர்த்துட்டா கூட ஃபர்ஸ்ட் மேட்ச் ஒரு செஞ்சுரி அடிச்சதுக்கு அப்புறம் கம்ப்ளீட் ஃபெயிலியர்.
Correct.
அந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா இல்ல. பட் இருந்தாலும் அவர் கான்ட்ராக்ட் உள்ள கொண்டு வந்திருக்காங்க. நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா இஷான் கிஷனை பொறுத்த வரைக்கும் இந்த டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோரோட பர்ஃபார்மன்ஸ் ஏன்னா அவர் வந்து பனிஷ்மெண்ட்ல தான் வெளியே போனார். ஸோ அந்த பனிஷ்மெண்ட்ல அது அந்த அதெல்லாம் சரி பண்ணிட்டு வந்ததுனால அவர் உள்ள வரும்போது சரி அந்த பழைய விசுவாசத்துல அவங்க அவருக்கு கொடுத்துருக்காங்கன்னு எடுத்துக்கலாம். சஹல் டீம்ல இல்லைங்கிறது வந்து ஒரு பெரிய ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இப்போ ஆஃப் லேட்டு கொஞ்சம் நம்ம அவரோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு. Anyway twenty four twenty five இல்லை டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸ் உள்ள வர முடியுமான்னு பார்க்கலாம் அவரு. ஏன் இப்போ ஏன்னா நீங்க டெஸ்ட் டெஸ்ட்னு எடுத்தீங்கன்னா டெஸ்ட் டீம்ல ஒரு லெக் ஸ்பின்னர் இல்லாம போகுது. பிஷ்னாய்க்கு எப்படி இருந்தாலும் இவங்க டெஸ்ட்ல கொடுக்க மாட்டாங்க, வருண் சக்கரவர்த்திக்கு எப்படி இருந்தாலும் டெஸ்ட்ல கொடுக்க மாட்டாங்க. ஸோ ஒரு ரைட் ஆர்ம் லெக் ஸ்பின்னர் ஒரு டெஸ்ட்டுக்கு ஏதாவது அக்கேஷன்ல கன்சிடர் பண்ணி பண்ண வேண்டிய டைம் வந்தா அதுக்கு ஆள் இல்லாம இருக்கு. அதுக்காக சொல்றேன் அவர் வரல. மூணு போன தடவை இல்லாத மூணு பேர்ல ரெண்டு பேர் பிரேக் பண்ணி உள்ள வந்திருக்காங்க. பாயிண்ட் ஒன் பாயிண்ட். அதுக்கப்புறம் அடுத்த பாயிண்ட் நீங்க வரதா இருந்தா இப்ப நம்ம வந்து A+ பேசலாம். A பிளஸ்ல இப்ப இருக்கிறது வந்து Rohit Sharma, Virat Kohli, ஜட்டு அண்ட் Bumrah, இந்த நாலு பேர் இருக்காங்க. இந்த நாலு பேரும் எந்த பேசிஸ்ல ஏ பிளஸ்க்கு உள்ள வந்திருக்காங்கிறது ஒரு பெரிய மில்லியன் டாலர் கொஸ்டின். ஏன்னா இந்த இப்ப யூஸ்வலா அது என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த நாலு பேர் அந்த அதுல ஏ பிளஸ்ல வரவங்க மூணு ஃபார்மேட்டும் ஆடக்கூடியவங்களா இருக்கணும் அப்படிங்க அப்படிங்கிறது ஒரு ஒரு ஓப்பனா சொல்லப்படாட்டா கூட அது நம்மளா புரிஞ்சுக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அது அப்படி இருந்திருக்கணும்.
Correct, correct.
இப்போ இந்த Rohit Sharma அண்ட் Virat Kohli டி டுவெண்ட்டில இருந்து இது ஜடேஜா மூணு பேரும் டி டுவெண்ட்டில இருந்து ரிட்டையர் ஆயிட்டாங்க.
Jadeja.
ஸோ ஒரு ஃபார்மேட் அவங்களுக்கு இல்லை. இருந்தாலும் அவங்க ஏ பிளஸ்ல வராங்கன்னா இது வந்து நம்மளுக்கு வேணும்னா ஒரு வேணுங்கிற ஆள்னா அந்த சட்டத்தை நான் வளைச்சுப்பேன், வேண்டாத ஆள்னா அந்த சட்டம் நிமிர்ந்து நிற்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த BCCI நடந்துக்கிறாங்கிறது ரொம்ப கிளியரா ப்ரூஃப் ஆயிடுச்சு, ப்ரூவ் வந்து ப்ரூஃப் ஆயிடுச்சு. ஸோ இதுல வந்து நீங்க மூணு ஃபார்மேட் பிளேயர்னு பாத்தீங்கன்னா Bumrah வை தவிர மூணு மீதி மூணு பேருமே இல்லை.
சார், நீங்க சொல்லியிருந்தீங்க இப்போ இந்த A+ கேட்டகரி வந்து த்ரீ ஃபார்மேட் விளையாடுற பிளேயருக்கு தான் கொடுக்கணும், அப்படிதான் இது வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றீங்க. இப்போ இவங்க மூணு பேருக்கு கொடுத்ததுனால கொடுக்க வேண்டிய பிளேயர்லாம் அடி வாங்குறாங்கல்ல இந்த இடத்துல. த்ரீ ஃபார்மேட்ல விளையாட த்ரீ ஃபார்மேட்ல விளையாடுற பிளேயர்லாம் இதனால அடி வாங்குறாங்கல்ல.
யாரெல்லாம் இல்ல இல்ல த்ரீ ஃபார்மேட்ஸ்ல விளையாடுற பிளேயர்ஸ் எல்லாருமே ஏ பிளஸ்ல வர முடியாது. அதுக்கு ஒரு குறிப்பிட்ட குவாலிட்டி இருக்கு. நீங்க அந்த அந்த குவாலிட்டியை தொட்டிருக்கணும். இத்தனை இத்தனை டெஸ்ட் மேட்ச் ஆடி இருக்கணும், இத்தனை ஒன் டேஸ் ஆடி இருக்கணும், இத்தனை டி டுவெண்ட்டிஸ் ஆடி இருக்கணும், இவ்வளவு ரன்ஸ் ஆடிருக்கணும். அது ஒரு ரெப்புடேஷன் இருக்கு. சும்மா நேற்றுக்கு வந்து நிதிஷ்குமார் டெஸ்ட்டும் ஆடினாரு, ஓடிஐ ஆடினாரு, ஒரு ரெண்டு மூணு டி டுவெண்ட்டி ஆட்டாருன்னா அவர் கொண்டு போய் A+ எல்லாம் போட முடியாது. அது இல்ல பேச்சு. பேச்சு வந்து அதுக்குன்னு ஒரு கிளாஸ் இருக்கணும், அதுக்குன்னு ஒரு குவாலிட்டி இருக்கணும், அதுக்குன்னு சில நம்பர்ஸ் அச்சீவ் பண்ணிருக்கணும், அப்படி இருக்கணும். பட் நம்மளால மறுபடியும் சொல்றேன், புரிஞ்சு கொள்ளப்பட்டது என்னன்னா அதுல இருக்கிறவங்க, அதாவது மூணு ஃபார்மேட்லும் ஆடுறவங்க எல்லாரும் A plus வர முடியாது. ஆனா ஏ பிளஸ்ல இருக்கிறவங்க மூணு ஃபார்மேட்டும் ஆடக்கூடியவங்களா இருக்கணும். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்படிதான் நம்ம அதை பார்க்கணும். அந்த மாதிரி பார்க்கும்போது கூட மூணு பேர் அதுல மூணு ஃபார்மேட்டும் ஆட முடியாத பிளேயர்ஸ் தான் இருக்காங்க. ஸோ ரெப்புடேஷன் பேசிஸ்ல தான் இருக்காங்க. அவங்களோட அவைலபிலிட்டி மூணு ஃபார்மேட்டுக்கு அவங்க ஆடுவாங்கங்கிற பேசிஸ்ல இல்லை. அதுதான் அதுல நம்ம பார்க்க வேண்டியது. ஆஹ் இதுல வந்து நீங்க இதுல இருந்து இன்னொரு விஷயம் என்ன தெரியுது அப்படின்னா, ஆயிரம் தான் நம்ம கத்தினாலும் கதறினாலும் Rohit Sharma தான் டெஸ்ட் டீமை லீட் பண்ண போறாரு. டி டுவெண்ட்டில ரிட்டையர் ஆயிட்டாரு, டெஸ்ட் கிரிக்கெட் என்ன கன்சிடர் பண்ண போறது இல்ல அப்படின்னு இருந்தார். ரெண்டு ஃபார்மேட்ல இல்ல, ஒரு ஓடிஐ மட்டும்தான் ஆட போறாரு அப்படின்னு இருந்தா அவர் ஏ பிளஸ்ல இருந்திருக்க மாட்டார். அவர் ஏ பிளஸ்ல எப்ப இருக்காரோ அதுல இருந்து ஒரு விஷயம் நம்மளுக்கு தெளிவா தெரியுது. நம்மளாம் வேணுமா வாயை வாயை திறந்து அடுத்த இந்த டெஸ்ட் சீரீஸுக்கு இங்கிலாந்து போகும்போது யார் கேப்டனா இருப்பாங்க அப்படின்லாம் யோசிக்கவே வேண்டாம். Rohit Sharma தான். இதை இன்டைரக்டா அவங்க சொல்லிட்டாங்க.
சார், லாஸ்ட் டைம் கான்ட்ராக்ட்ல இருந்த ஒரு நாலு பேரை வந்து வெளில எடுத்திருக்காங்க. அதுல யாராவது உள்ள எடுத்துட்டு வந்திருக்கலாம்னு உங்களுக்கு தோணுதா? அந்த நாலு பேர் பேர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஷர்துல் தாக்கூர், ஜிதேஷ் சர்மா, K S Bharat and Avesh Khan. இந்த நாலு பேரையும் வந்து கான்ட்ராக்ட்ல இருந்து வெளில எடுத்திருக்காங்க. இதுல இருந்து யாரையாவது உள்ள எடுத்துட்டு வரணும் அப்படின்னு உங்களுக்கு விருப்பம் இருக்கா?
அதான் இது இதுல வந்து ஷார்துல் தாக்கூர் மாதிரி ஆட்கள்லாம் வந்து நீங்க எப்பவுமே கொஞ்சம் இது, ஏன்னா இது ஒரு முப்பத்தி நாலு பேர் கொண்ட ஒரு கான்ட்ராக்ட் லிஸ்ட். இந்த முப்பத்தி நாலு பேர்ல ஷார்துல் தாக்கூர் வரலாம், தப்பு ஒண்ணும் இல்லை. ஏன்னா அவர் ஒரு விக்கெட் டேக்கிங் போலர், அவரு ஒரு ஆல்ரவுண்டர், தேவையான சமயத்துல கொஞ்சம் ரன் அடிக்கிற ஆளு, ஒரு டீசென்ட் ஃபீல்டர், அந்த மாதிரிலாம் அவர் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு இந்தியாவுக்கு. அப்படின்னு இருக்கும்போது அவர் அந்த தேர்ட்டி ஃபோர்ல கூட இடம் பெறாத அளவுக்கு ஒரு தகுதி இல்லாத ஆள் கிடையாது. பட் நடுவுல வந்து போன வருஷம் அவரோட பர்ஃபார்மன்ஸ் இல்லை, அதனால அவருக்கு அவரால் பிரேக், அவர் அந்த கான்ட்ராக்ட்ல இருந்து வெளியே போயிருக்காரு. ப்ராபப்ளி நெக்ஸ்ட் கான்ட்ராக்ட் செப்டம்பர்ல வரும்போது அவர் உள்ள வரத்துக்கு பாசிபிலிட்டி இருக்கு. ஜிதேஷ் சர்மா எப்ப எப்போ துருவ் ஜுரேல் அடிச்சிட்டாரோ அப்ப ஜிதேஷ் சர்மா அவுட்டு.
ஆஹ்
ஜிதேஷ் சர்மாவே அவுட்டுன்னு இருக்கும்போது கே எஸ் பரத் பேசவே வேண்டாம். ஏன்னா நீங்க உள்ள Pant இருக்காரு, கே எல் ராகுல் இருக்காரு, துருவ் ஜுரேல் இருக்காரு, இன்னும் எத்தனை விக்கெட் கீப்பரை உள்ள ஏத்துவீங்க? கே எஸ் பரத் வந்து pure wicket keeper, who can also bat, அந்த மாதிரி ஆள் தான். அதனால அவர் அவர் வெளியே போறதுல ஆச்சரியமே இல்லை. ஆவேஷ் கான் போன வருஷமே ஜாஸ்தியா இருக்கு.
போன வருஷமே கொடுத்துருக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்க. ஓகே சார், இப்ப நிறைய பேர் கான்ட்ராக்ட்ல இல்லாத நிறைய பேரை உள்ள எடுத்துட்டு வந்திருக்காங்க. அவங்களோட அப்கிரேட எப்படி பாக்குறீங்க?
கான்ட்ராக்ட்ல இல்லாத உள்ள நுழைஞ்சிருக்கிறவங்க
ஆமா சார், சொல்ல போனா ஸ்ரேயஸ் ஐயர், ஸ்ரேயஸ் ஐயர், இஷான் கிஷன்,
ஜுரேல், ஸ்ரேயாஸ் ஐயர்லாம் ஸ்ரேயாஸ் ஐயர்லாம் இந்த லிஸ்ட்ல சேர்க்காதீங்க.
இஷான் கிஷன், சர்ஃப்ராஸ் கான், நிதிஷ்குமார் ரெட்டி, அபிஷேக் சர்மா, ஆகாஷ் தீப், வருண் சக்கரவர்த்தி, ஹர்ஷித் ராணா. இவங்க யாருமே கான்ட்ராக்ட்ல லாஸ்ட் டைம் இல்ல, இப்ப புதுசா என்டர் பண்ணிருக்காங்க.
ஓகே, ஜுரேல் பர்ஃபார்மன்ஸ், அவர் வந்து துருவ் ஜுரேல் வந்து ஜிதேஷ் சர்மாவை எல்போ அவுட் பண்ணிட்டு உள்ள வர்றாரு. அவர் he deserves it. Sarfaraz Khan நீங்க ஏற்கனவே இந்த கான்ட்ராக்ட்ல இல்லாத போதே டெஸ்ட் ஆடி ஒரு பெரிய செஞ்சுரி அடிச்சவர். அதுக்கப்புறம் சில பல காரணங்களால அவர் கொஞ்சம் ஒதுக்கப்பட்டாரே தவிர அவர் நீங்க வந்து ரிமூவ் பண்ண முடியாது, ரெக்கார்டிங்ல இருந்து தூக்கிட முடியாது. ஸோ அவர் ஆட்டோமேட்டிக்கா உள்ள வந்தே ஆகணும். ஒரு டெஸ்ட் செஞ்சுரி அடிச்சிருக்காரு, அவர் எப்படி நீங்க வெளியே அனுப்புவீங்க? அதனால அவர் டெஸ்ட் செஞ்சுரி மட்டும் இல்லை, வரிசையா ஒரு நாலு நாற்பது ஆன்மா அடிச்சாரு, கன்சிஸ்டன்டா ஆடி இருந்தாரு. சர்ஃப்ராஸ் கான் உள்ள வந்தே ஆகணும். நிதிஷ்குமார் ரெட்டி கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு பெரிய சக்சஸ் டெஸ்ட் கிரிக்கெட்ல. இத்தனைக்கும் அவர் டெஸ்ட் கிரிக்கெட்டை வந்து ரெட் பால் கிரிக்கெட் பெருசா ஆடினதே இல்லை. கொடுத்த சான்ஸ் நல்லா யூஸ் பண்ணாரு, புடிச்சிட்டாரு அந்த இடத்த. ஸோ அந்த அவர் வந்து அந்த சி கேட்டகரிக்குள்ள உள்ள நுழைஞ்சிட்டாரு நிதிஷ்குமார் ரெட்டி. இஷான் கிஷன் பேசிட்டோம். அபிஷேக் சர்மா இப்ப இருக்கிற ட்ரெண்டுக்கு அவர் அடிச்ச ரெண்டு மூணு மேட்ச்ல அவரோட பர்ஃபார்மன்ஸ் பேசிஸ்ல பேசிஸ்ல அவர் ரீடைன் ஆயிருக்காரு. அதை தக்க வச்சுப்பாராங்கிறது இனிமேதான் பார்க்கணும் அபிஷேக் சர்மா பொறுத்த வரைக்கும். ஆகாஷ் தீப் டெஸ்ட்ல ரொம்ப நல்லா போட்டாரு. அவர் வந்து ஆவேஷ் கான் இடத்த பிடிச்சிருக்காரு. ஆவேஷ் கான் கொஞ்சம் வெளியே தள்ளிட்டு ஆகாஷ் தீப் உள்ள வந்திருக்காரு. டெஸ்ட் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல போலர். அவர் டெஸ்ட் கிரிக்கெட்ல தொடர்ந்து கன்சிடர் பண்ணப்படுவார். அதே மாதிரி ஹர்ஷித் ராணாவும் அதே கேஸ் தான். வருண் சக்கரவர்த்தி நோ கொஸ்டின்ஸ் ஆஸ்ட். அவர் ஒன் டேலயே டீமுக்குள்ள உள்ள வர ஆரம்பிச்சிட்டாரு. அவர் டி டுவெண்ட்டியை பொறுத்த வரைக்கும் அவர் சக்கரவர்த்தி, ஒன் டேல கொஞ்சம் ராஜாவா இருக்காரு. அந்த மாதிரி ஏன்னா டூ ஃபார்மேட்ஸ் டெஃபினட்டா ஆடுற ஒரு பிளேயரா இருக்காரு. அதனால அவர் உள்ள வந்ததுலயும் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லை.
ஆ சார், நீங்க ஆல்ரெடி சகலை பத்தி சொல்லியிருந்தீங்க, கான்ட்ராக்ட்ல கொண்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நான் இந்த பிளேயரை நினைச்சேன், இவங்களை வந்து கான்ட்ராக்ட்ல கொண்டு வந்திருக்கலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிற பிளேயர்னா யார் சொல்லுவீங்க?
ஆஹ் நான் சாய் சுதர்ஷனை நினைச்சேன், உள்ள வரத்துக்கு சான்ஸ் இருக்குமோ அப்படி அப்படின்னு.
எக்ஸாக்ட் எக்ஸாக்ட்
அது அது என்ன ஆச்சுன்னா, போன வருஷம் வந்து டொமஸ்டிக்ல வந்து எக்ஸலண்ட் பர்ஃபார்மன்ஸ்ன்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி இருந்தது. பட் டெஃபினட்டா வர செப்டம்பர்ல வரக்கூடிய புது இதுல சாய் சுதர்ஷன் டெஃபினட்டா உள்ள வருவார், சந்தேகமே வேண்டாம்.
உங்களுக்கு இப்ப ரெண்டு பேரும் எடுக்காத சர்ப்ரைஸ்ன்னு பார்த்தோம்னா ஒன்னு சகல் அண்ட் சாய் சுதர்ஷன், ரெண்டு பேரும் தானே சார்?
சஹல் வந்து சர்ப்ரைஸுங்கிறத விட ஆள் வேணுமேனுங்கிறது தோணுது எனக்கு. ஏன்னா டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு ஒரு ரைட் ஆர்ம் லெஃப்ட் ஸ்பின்னர் இல்லையே அப்படிங்கிற மாதிரி தோணுது. மேபி அவங்க பிஷ்னாயே அதுக்கு ஒரு டபுள் ரோல் பண்ணிக்கலாம்னு வச்சிருக்காங்களான்னு தெரியல, பார்க்கணும். சாய் சுதர்ஷன் டெஃபினட்டா உள்ள வரணும்.
சார் நான்
இப்ப இருக்கிற கண்டிஷனுக்கு நான் சாய் கிஷோரை கூட எதிர்பார்ப்பேன் நெக்ஸ்ட் டைம்.
ஓகே சார், தமிழக வீரர்கள்னு பார்த்தோம்னா நம்ம வந்து வாஷிங்டன் சுந்தர் இடம் பிடிச்சிருக்காரு. அதை தொடர்ந்து நட்ராஜன் நிறைய இன்ஜுரி கன்சர்ன் இருக்கிறதுனால நிறைய மேட்சஸ் அவரால் விளையாட முடியல. அவரோட இந்த இதை எப்படி பாக்குறீங்க?
நட்ராஜன்லாம் சான்ஸ் இல்லைங்க, இனிமேலாம் முப்பது வயசுக்கு மேல ஆயிடுச்சு. இந்த சின்ன பசங்களாம் வந்துட்டு இருக்காங்க. சாரி, அது நம்ம நம்ம ஊருக்காரருங்கிறதுனால அது வந்து கொடுத்துருக்கணும், ஆ ஏன் பண்ணல அப்படின்லாம் நான் குடி பிடிக்க தயாரில்லை. நட்ராஜன்லாம் விட்டுருங்க, அவ்வளவுதான். அவரெல்லாம் எப்போ சான்ஸ் இருந்து கரெக்டாக ப்ரூவ் பண்ணிட்டு அப்படியே பண்ணிக்க வேண்டியதுதான், ஓட்டிக்க வேண்டியதுதான். அது டொமஸ்டிக் கிரிக்கெட்லயும் ரஞ்சிலையும் பிரமாதமா அவர் வந்து என்ன நீ எப்படி கன்சிடர் பண்ணாம போன அப்படின்னு கேட்குற அளவுக்குலாம் ஒன்றும் பண்ணல. விட்டுருங்க, அதை விட்டுருங்க, பரவாயில்ல. இப்போ வந்து நம்ம கீனா இதுல கவனிக்கப்பட வேண்டியது என்னன்னா, பில இருந்த ரிஷப் Pant ஏக்கு ப்ரொமோட் ஆயிருக்காரு.
அது என்ன காரணம் அப்படிங்கிறது புரியல யாருக்கும். ஏன்னா நீங்க ரிஷப் Pant வந்து டி டுவெண்ட்டி டீம்ல இல்ல, சூரியகுமார் லீட் பண்றாரு, ஸ்கை லீட் பண்ற அந்த டீம்ல பந்தே இல்ல. ஒன் டே கிரிக்கெட்லயும் உள்ளேயும் வெளியுமா இருக்காரு அவரு. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவர் கிடையாது லெவன்ல. டெஸ்ட் கிரிக்கெட்லயும் அதே மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவர் கிடையாது. ஏன்னா துருவ் ஜுரேல் நல்லா கீப் பண்றாரு, ஒரு நல்ல ஃபுல் பிளேட்டட் விக்கெட் கீப்பர் வேணும்னா ஜுரேல வச்சு நான் ஆடலாங்கிற மாதிரி ஒரு மூட்ல இருக்காங்க இப்போ. இல்லைன்னா தேவையில்லைன்னா இந்த இந்த எப்பவுமே அந்த ஒரு ஆளை வச்சு அரைகுறையா ஒரு ஆளை வச்சு ஒப்பேத்துவாங்களே, அந்த மாதிரி ஒரு கே எல் ராகுல உள்ள கொண்டு வந்து பேட்டிங் ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த அந்த மாதிரி பண்ற மாதிரி இருக்காங்க. ஸோ அதுலயும் ஹண்ட்ரட் பர்சன்ட் பந்துக்கு சான்ஸ் இருக்குமாங்கிறது தெரியல. இருந்தாலும் அவருக்கு பில இருந்து ஏக்கு ப்ரொமோஷன் வந்திருக்கு. அப்படி இருக்கிறத நீங்க வச்சு பார்க்கும்போது அவர் மறுபடியும் ஒரு கேப்டன்சி மெட்டீரியலா பாக்குறாங்க. ஒருவேளை ஃபியூச்சர்ல Rohit Sharma க்கு அப்புறம் ரிஷப் பந்தை டெஸ்ட் கேப்டன் ஆக்கிட்டு லெவன்ல கண்டிப்பா வரா மாதிரி பண்ணுவாங்களோன்னு ஒரு எனக்கு ஒரு தோணுது.
Okay sir, twenty twenty four twenty ஃபைவ்க்கான player லிஸ்ட்டை பத்தி டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் இந்த செப்டம்பருக்கு அப்புறம் அடுத்த லிஸ்ட் வெளியாகும்னு எதிர்பார்க்கிறோம். இந்த கான்ட்ராக்டை பத்தி இவ்வளவு நேரம் உங்க டீட்டெயிலான கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி sir.
Thank you.